om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே இந்த உன் அப்பன் பழனி முருகன் என்னுடைய வாக்கை கேட்டு நிம்மதியோடு நீயும் கண்ணுறங்கினால் அதற்கு பிறகு நாளைய விடியலானது நீ எதிர்பார்த்த நற்செய்தியை உன் மனம் மகிழும்படியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஆம் என் செல்வமே, உனக்கு விருப்பமானது எல்லாம் உன்னிடம் தருவதற்காக தான் இந்த பழனி முருகன் காத்திருக்கிறேன். இனிதான காலங்கள் எல்லாம் கடந்து போய் இப்போது உன் வாழ்க்கையானது இருள் சூழ்ந்த வாழ்வாகவே மாறிவிட்டது என்பது எனக்கு தெரியும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. யாருக்காகவும் உன்னை காத்திருக்க வைக்கவும் மாட்டேன். யார் முன்னாலும் நீ கண்ணீர் சிந்தும்படி விட்டுவிடவும் மாட்டேன். நீ எதிர்பார்த்த விஷயத்தை உன் விருப்பம் போலவே நிறைவேற்றி கொடுக்க நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இதனால் வரையிலும் போதுமான அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ காத்திருந்து காத்திருந்து கஷ்டப்பட்டு இப்போது பொறுமையையும் இழந்து போய்விட்டாயா? கலங்காதே. இனிமேல் உன் எண்ணம் ஈடேறும்படி நானே உன் வாசல் தேடி வந்து உன் எண்ணத்தை முடித்து தரப்போகிறேன். யாமிருக்க பயம் ஏன்? கவலைகளை மனதில் சுமந்து கொண்டு பாறை போல உயிரற்ற சிலையாய் நீ கவலை தோய்ந்த முகத்தோடு மனபாரங்களை சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்ததெல்லாம் போதும். இப்போது இந்த வேலவன் உன்னை பார்க்க ஓடோடி வந்து விட்டேன். கசப்பான வாழ்க்கையைக் கண்டு மனம் கருகி போகாதே என் செல்வமே. உன் கருகிய வாடிய உள்ளத்தை அழகான தாமரை மலர் போல நான் மலரச் செய்யத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் நிதானமும் பொறுமையும் உன் வார்த்தைகளில் அன்பும் பாசமும் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? வாழ்க்கையில் வந்த சூறாவளியால் சிறகுடைந்த பறவை போல நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். இப்போது உன் மன போராட்டத்திற்கு நான் விடை கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நாளை விடுவதற்கு முன்பாகவே இதை நீ கேட்டுவிட வேண்டுமென நான் சொன்னேன். பொறுமை கொள் என் செல்வமே. உன்னுடைய எல்லா எண்ணங்களையும் உன் அப்பன் முருகன் நான் ஈடேறச் செய்வேன். உன் சிதறிக்கொண்டிருக்கும் கவனத்தையும் சிதறிய எண்ணங்களையும் ஒன்றாய் சேர்த்து வை. நிச்சயம் நீ நினைத்ததே நடக்கும். எல்லாரும் உன்னை அவமதித்து பேசுகிறார்களா? ஒரு சிலர் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காமல் கண்டும் காணாமல் கடந்து போகிறார்களா? கவலை கொள்ளாதே. யார் என்ன செய்தாலும் சீரும் நாகம் போல நீ ஆத்திரமடைந்து அதிக கோபம் கொள்வதோ அல்லது அவர்களின் செயலை நினைத்து கவலைப்படுவதோ வேண்டாம். பிடிப்பே இல்லாத புன்னகையோடு நீ உலா வருகிறாய். மற்றவர்களை பார்த்து பொய்யாய் பேருக்கு சிரிக்கிறாய். மனசுக்குள் நிறைய காயங்களை மறைத்து வைத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் என் செல்வமே. ஆத்திரமடைவதால் எல்லாரிடமும் மறுத்து பேசிவிடாதே. யார் என்ன சொன்னாலும் முடியாது, நினைக்காது, கிடைக்காது என மறுத்து மறுத்து பேசுவதால் மட்டும் எல்லாம் சரியாகிவிடுமா?
அல்லது உன் மன கோபத்தை அப்படியே எரிச்சலாய் கொட்டுவதால் மட்டும் எல்லாம் சரியாகி விடுமா? நீ செல்லும் பாதை சரியாக இருந்தால் நீ வணங்கக்கூடிய முருகன் உன் அவ்வாரத்தை எல்லாம் போக்கி நிச்சயம் உனக்கான நல்வழியை காட்டுவேன். எட்டு திசையில் நீ எந்த திசையை நோக்கி நடந்தாலும் நானும் உனக்கு துணையாய் வருவேன் என் செல்வமே. எப்போதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் நீ வாழ நினைக்கிறாய். ஆனால் உனக்கு தானே மேலும் மேலும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்து சேர்கிறது. கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் இப்போது நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கும் நான் இனிமேலும் உன்னை கஷ்டப்படும்படி விடவே மாட்டேன். யார் உன்னை பிழைக்க தெரியாதவன் என்று சொன்னாலும் சரி, அல்லது உன் நேர்மையையும் செயலையும் ஏதாவது குறை குற்றை கண்டுபிடித்தாலும் சரி, எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நீ நிச்சயம் ஜெயிக்கத்தான் போகிறாய். இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து நீ முகம் மகிழும்படி உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். வருடங்கள் மாறினாலும் வாழ்க்கை மாறாமல் இருக்கிறதே என நீ கவலைப்படுவது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கு துவக்க புள்ளியாக நானே இருக்கப் போகிறேன். நாளைய விடியலை உனக்கான மகிழ்ச்சியான விடியலாக மாற்றி காட்டதானே இப்போது நான் சொல்வதை கேட்கச் சொன்னேன். விதை என்பது மிக பெரிய செடியாக முதலில் விளைந்து வரும். அதற்கு பிறகு நிறைய விருட்சம் கொண்ட மரங்களாகவும் வரும். அப்படிதான் நீ இன்று செய்யக்கூடிய நல்ல செயல்கள் என்பது விதையாக இருந்து செடியாக மாறி அதற்கு பிறகு மரமாகவும் உனக்கு பலனை திரும்ப கொடுக்கும். தைரியமாக இரு என் செல்வமே. உனக்காக யாருமே இல்லை என்ற நிலை வரும்போது கூட நான் வந்து உனக்கு துணையாய் நிற்பேன் என்பதை மறவாதே. வாழ்க்கை என்பது குறுகிய காலம்தான். ஆனால் கூடிய விரைவில் உனக்கான சந்தோஷம் வந்து சேரும். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அல்லவா? நீ ஏன் கவலை கொள்கிறாய்? நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். கோபத்திலும் உன்னை சபிக்காத உறவு யார் இருக்கிறார்களோ அவர்களை மட்டும் விட்டு விலகாதே. ஏனெனில் கோபப்பட்டால் உடனே சபித்து விடக்கூடியவர்களாக இப்போது இருக்கக்கூடிய மனிதர்களில் பெற்றவர்கள் கூட மாறிவிட்டார்கள். முன்பெல்லாம் ஒரு பெற்றவர்கள் தன் பிள்ளையை பார்த்து நீ அப்படி போவாய் இப்படி ஆகிவிடுவாய் என ஒருபோதும் சாபம் கொடுப்பதோ கோபப்படுவதோ கிடையாது. ஆனால் இப்போது உள்ளவர்கள் எல்லாம் தன் வாழ்க்கை சூழ்நிலையாலும் வாழ்க்கையின் கஷ்டத்தாலும் நேரமின்மையாலுமே கூட பல சமயங்களில் தன் பிள்ளைகள் சேஷ்டை செய்யும் போது அதை பொறுத்து கொள்ளாமல் கோபப்பட்டு சாபமிடுகிறார்கள். எனது அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட இந்த கலியுக காலத்தில் நீ என்ன செய்தாலும் பொறுத்து போகக்கூடிய நல்ல மனிதர்கள் கிடைப்பதென்பது மிகவும் அபூர்வம். அப்படி யாராவது அமைந்து விட்டால் அவர்களை விட்டு ஒருபோதும் விலகி போகாதே. ஏங்கும் போது கிடைக்காத உறவு அதன் பிறகு ஏக்கம் முடிந்த பிறகு கிடைத்து எந்த பயனும் இல்லை அல்லவா?
உனக்கான தேவை என்ன என்பதை அறிந்த நான் அதை இப்போது உன் கைகளில் ஒப்படைக்கதான் போகிறேன். இப்போது உன் வாழ்வில் நீ உயர்வதற்கான காலகட்டம். உயர்வை நோக்கி முன்னேறி செல்லும்போது என்ன நடந்தாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் காதுகளை மூடிக்கொள். நீ உயர்ந்து வளர்ந்து ஆளான பிறகு, முன்னேற்றமான வாழ்க்கையை பெற்ற பிறகு வாயையும் மூடிக்கொள் என் செல்லமே. ஏனெனில் எப்படி யார் எப்போது மாறுவார்கள், உன்னை பற்றி எப்படியெல்லாம் மாற்றி பேசுவார்கள் என நீ அறிய மாட்டாய். ஆனால் நான் அறிவேன். இப்போது உன் வாழ்வில் நீ சந்திக்கும் சவால்களையெல்லாம் சமாளித்து கூடிய விரைவில் வெற்றி பெறுவாய். உன்னால் சமாளிக்க முடியாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உன் அப்பன் murugan ஒருபோதும் உனக்கு தரமாட்டேன். உன்னால் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும்படிதான் உனக்கு சோதனைகளை நான் கொடுத்தேன். இப்போது அந்த சோதனைகளையெல்லாம் நீயும் சாதனைகளாய் மாற்றப் போகிறாய். உன் சூழ்நிலைகளைக் கண்டு சோர்ந்து போகாதே என் செல்வமே. இதுவரை எந்த சக்தி உன்னை காத்து வழி நடத்தியதோ அந்த சக்தி இனிமேலும் உன்னை கைவிடாது. நானே உனக்கு துணையாய் இருந்து காப்பாற்றப் போகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியும் உன் வசம் வந்து ஒப்படைக்கப் போகிறேன் என் செல்வமே. உன் மனதை மட்டும் எப்போதும் சந்தோஷத்தின் பிடியில் இருக்கும்படி பார்த்துக்கொள். கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வருவதுதான். அதற்காக நீயே உன் மனதை காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. ஒரு அளவிற்கு தான் எதையும் சிந்தனை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அதை தூக்கி போட்டுவிட்டு அடுத்த வேலையை பார்த்து கொண்டு போய்க்கொண்டே இரு என் செல்வமே. உன் மனதிற்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் சில நிமிடங்கள் கவனம் செலுத்தி உன் மனதிற்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்க பழகு. நிச்சயம் உன் மனதை ஒருநிலைப்படுத்தி நீ ஆசைப்பட்டதையும் அடையும்படி நான் உனக்கு நல்வழி காட்டுவேன். உன் மனதை நீ மாற்ற முடியாமல் இருக்கலாம். ஆனால் இயல்பாகவே உன் மனதிற்கு அமைதியை கொடுக்க நான் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். கொஞ்சம் சிந்தித்து பார். நீ எதிர்பார்த்த வெற்றியையும் எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் கூட உனக்காக உன் அப்பன் murugan நான் கொடுக்கப் போகிறேன். தேவையில்லாத கவலையோ மன உளைச்சலோ உனக்கு வேண்டாம். இதுவும் கடந்து போகும் என எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள தயாராகு. வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும்.